வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி Aditya real estate சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த தோட்டம் தானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல சவுண்ட் காடுங்க. இது நல்லா பராமரிச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் லிட்டரு டேங்க் இருக்குதுங்க, தண்ணி டேங்க்கு. அது போக வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ரெண்டு வீடு இருக்குதுங்க. இது அந்த ஸ்விம்மிங் பூலுங்க. ரைட் சைடில் இருக்கிறதா டேங்க்குங்க. இது இது பாரு ஆளுக்கு தங்குற மாதிரி ரூமுங்க. அதுபோக வந்து ஓனர் வந்து தங்குற மாதிரி ரூமும் இருக்குதுங்க. சுற்றியும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க, சொட்டு நீரும் போட்டிருக்காங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் இருக்குது. நல்ல செம்மண் பூமி பாருங்க. இது நல்ல விவசாயத்துக்கு ரொம்ப ஏற்ற இடங்க. இது நல்லா கடலைங்க. சுற்றியும் வந்து தென்னை மரம் வச்சுருக்காங்க, ஒரு இரநூறு தென்னை மரம் வச்சுருக்காங்க. அதுபோக மகாகனி மரம் ஒரு இரநூறு மரம் வச்சுருக்காங்க. மூணு போர் இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு உண்டான சோலார் இருக்குது. இபியும் பார்த்தீங்கன்னா பத்து ஹெச்பி இபி இருக்குது. பிஏபி வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. அதுவும் வந்து இந்த பதினொன்றரை ஏக்கருக்கு வந்துங்க மூணு பக்கமுமே தார் ரோடு வந்துடுங்க. மூணு பக்கமுமே தார் ரோடுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அதுபோக வந்துங்க ஃபுல்லாகவே வந்து சொட்டு நீரும் இருக்குது. நல்லா விவசாயத்துக்கு ஏற்ற இடங்க. நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மரங்கள் நிறைய நட்டுருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து ஃபென்சிங். இது இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டங்க. காங்கேயம் டு வெள்ளகோயில் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரே கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்து பதினோரு ஏக்கரை முப்பத்தேழு சென்ட்டுங்க. நல்ல செம்மண் பூமி. ரெண்டு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க, ரெண்டு வீடு இருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்ல விவசாய ஏரியாவாக இருக்குதுங்க. பிஏபி வாய்க்காலுக்கு சாரி பிஹெச்பி வாய்க்காலுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுற மாதிரி அருமையான இடங்க இது.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க இது. நல்லா வரப்பு எடுத்து கட்டிங்க, நல்லா பளிச்சுன்னு பக்காவாக பண்ணிக்கிறாங்க. வந்தால் உடனே வந்துங்க விவசாயம் பண்ணுற மாதிரி பக்காவாக டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுங்க, அதாவது பைபாஸில் ஜஸ்ட் ஒரு ஒரே கிலோமீட்டரில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க இது. வந்துங்க உங்களுக்கு வந்து ஸ்விம்மிங் பூலுங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.